வா தமிழாவா, ஒரு கை பார்ப்போம் வா. வா தமிழாவா, உலகை ஆள்வோம் வா.
ஏதாவது ஒரு தெரு குழாய்கள்ல வரக்கூடிய நீரை புடிச்சு அருந்தும் போது அந்த தண்ணீரை அருந்துபவனை பார்க்கின்ற சமூகம் எப்படி சொல்லுது, இதெல்லாம் ஹைஜீனிக் இல்லை, இது என்ன எப்படின்றான் அப்படின்னு.
டயட்டை ஃபாலோ பண்ணணும்னா பழைய சாதம் சார்.
ஒரு நாளைக்கு ஒரு ஆறு வேளையாக சாப்பிடுவேன் சார். ஒன்று ரொம்ப சந்தோஷமானா பசிக்கும், சோகமானால் ரொம்ப பசிக்கும். அளவுக்கு மீறினால் அமிர்தமும் நஞ்சுன்னு தான் சொல்லுவாங்க. ஸோ ஓவர் ஹெல்த்தியும் ஆபத்து தான், ஓவர் அன்ஹெல்த்தியுமே ஆபத்து தான்.
ஸோ நம்ம முதல்ல நம்ம லைஃப் ஸ்டைலை வந்து கரெக்டாக பண்ணாதான் மற்றவங்களுக்கும் தொந்தரவு இல்லாமல் நம்மளும் தொந்தரவு இல்லாமல் வாழ முடியும் சார்.
சார் Diet Diet சொல்கிறாங்கல்ல சார், டயட்னா என்ன? வேலை வேலைக்கு கரெக்டாக சாப்பிட்றது தானே Diet. அது ரெண்டு பேருமே தான் ஃபாலோ பண்ணிட்டு இருக்கோம்.
எல்லா மனிதர்களும் மனம் போன போக்குல எண்ணம் போல நல்ல வாழ்க்கையை வாழ்வாங்க. அதை நீங்களும் ஏத்துக்கங்கன்னு தான் சொல்ல வரோம்.
இது நம்மளை பற்றி, நம்ம உடம்பை பற்றி பேச போகிற ஒரு விஷயம். நம்மளை பற்றி நம்ம உடம்பை பற்றினோடனே நம்ம காதலிக்கிற பொண்ணை கூட மறந்துடுவோம். ஆனால் இப்போல்லாம் உடம்பை அவ்வளோ அதிகமாக காதலிக்க ஆரம்பிச்சிட்டோம் இல்லையா? லவ்வரை கூட மறந்ததுக்கு மறந்து போயிடலாம். அதில் இந்த உடம்பை காதலிக்கிறது அப்படிங்கிறது ஒரு குரூப் அதிகமாகிட்டே இருக்கு நாளுக்கு நாள். உடம்பு ஒரு கோவிலுங்க, அதை பத்திரமா பார்த்துக்கணும். நாம் போய் பாடையில் படுக்கிற வரைக்கும் இந்த உடம்பை பத்திரமா பார்த்து இந்த மண்ணுக்கு கொடுத்துடணும்னு நினைக்கிற ஒரு கூட்டம் இப்போ ரொம்ப அதிகமாக உருவாயிருக்கு. வாழ்கிற வாழ்க்கை ஒரு வாழ்க்கை, அதை ஜாலியாக சாப்பிட்டு ஜாலியாக வாழ்ந்துட்டு போகிற போக்கில் போகிறத விட்டுட்டு அதை பார்த்து சாப்பிடு, இதை பார்த்து சாப்பிடு, அந்த எக்ஸசைஸ் பண்ணு, இந்த எக்ஸசைஸ் பண்ணுன்னு ஒரு பெரிய பிஸ்னஸாகவே இந்த ஆரோக்கியம் மாறிடுச்சுங்கிற ஒரு குறை. ஃபுல்லாக வெஜிடேரியன்
இதுக்கு முன்னே நான் நான் வெஜிடேரியன் எடுத்துகிட்டு இருந்தேன். ஒரு டென் இயர்ஸாக இதை ஸ்டாப் பண்ண உடனே என்னுடைய ஏஜ் வந்து ஒரு fifty seven, but still I am okay for all right for everywhere. நான் வந்து போகிறதுக்கோ எந்த பிரச்சனையும் இல்லாமல் வெரி ஃபாஸ்ட்டாக நடக்க முடியுது.
ஆ
இது ஒரு எனக்கு ரொம்ப இதுவாக இருக்குது. வெஜிடேரியன் ஃபுட் எடுக்கிறது எனக்கு ஒரு நல்லா.
வெஜிடேரியன் நீங்கள் மாறி இருக்கீங்க. உங்கள் லைஃப் ஸ்டைலை எதாவது புதுசாக ஆட் பண்ணியிருக்கீங்க? இவங்க ஆட் பண்ணாத விஷயங்கள்.
சார் ஆட் பண்ணல சார். என்னோட Diet எப்படின்னா டெய்லி காலையில் பழைய சாதம் தான் சார். பழைய சாதமும் வெங்காயம் தான் சார் டெய்லி.
பழைய சாதம் டெய்லி காலையில் ம்
டெய்லி காலையில். வாரத்தில் ஒரு நாள் கேப்ப களி, கேப்பக்கூழ். என் பசங்களுக்கும் அதுதான் பண்ணிட்டேன். என் பையன் ஹாஸ்டலில் படிக்கிறான். அங்கே போயும் அவனுக்கு சாப்பாடு ஒத்துக்கலை. வீட்டு சாப்பாடு சாப்பிட்டு கல்லை தின்னாலும் ஜீரணமாகிற வயசு இது, எதை தின்னாலும் சாப்பிட்டு பழகிக்கோன்னு சொல்லியாச்சு. அப்போ அவன் என்ன பண்ணான், முத நாள் நைட்டே கொஞ்சம் சாதத்தை எடுத்து வீட்டில் சாப்பிட்ட மாதிரியே கொஞ்சம் சாதத்தை எடுத்து தண்ணி ஊற்றி வச்சுட்டு மறுநாள் காலையில் பழைய சாதம் தான் சாப்பிட்றோம். ரெண்டாவது என்னென்னா, அந்த சாப்பிட்டு எங்களுக்கு எங்களுக்கு ஹெல்த்தியாக இருக்கிறது என்ன ரீசன்னா, டைம் கிடைக்கும் போதெல்லாம் மொத்த ஃபேமிலி மெம்பர்ஸும் ஏதாவது ஒரு ஜோக்கை சொல்லி சிரிச்சுக்கிட்டே இருப்போம்.
சிரிச்சுக்கிட்டே இருப்பீங்க.
சிரிச்சுக்கிட்டே இருப்போம். என்ன சம்மந்தமே இல்லாமல் சிரிப்போம்.
அப்போ இவங்கெல்லாம் சிரிக்க மாட்டாங்கன்னு சொல்கிறீங்களா?
இல்லை சார், டெய்லி இல்லை, டெய்லி இப்போ வந்து பொண்ணு பொண்ணு ஹஸ்பண்டும் மட்டும்தான் இருக்கு.
பாருங்க, நல்லா சிரிக்கிறாங்க. என்ன அப்படி சொல்லிட்டீங்க?
என் பொண்ணும் ஹஸ்பண்டும் மட்டும்தான் சார் இப்போ இருக்கோம். பையன் ஹாஸ்டலில் இருக்கான். அவன் வரும்போது ஏதாவது ஒரு ஜோக்கை சொல்லியோ இல்லை எங்களை பற்றியோ நீ கிண்டல் பண்ணியோ, நாங்களும் எங்கள் ஃபேமிலிக்குள்ளேயே நாங்கள் நாலு பேருமே ஏதோ நாங்களே கலாய்ச்சிக்கிருவோம்.
உங்களை நீங்களே கலாய்ச்சி சிரிச்சுப்பீங்க.
வாய் விட்டு சிரித்தால் நோய் விட்டு போகும் சார். எங்களோட பாலிசி அதுதான் சார்.
ஓகே.
எதாக இருந்தாலும் பேசி தீர்த்து சிரிச்சுக்கணும். டயட்டை ஃபாலோ பண்ணணும்னா பழைய சாதம் சார்.
என்னை பொறுத்த வரைக்கும் எண்ணம் போல வாழ்க்கைங்கிறது சாப்பாடு மட்டும் இல்லை, நார்மலான லைஃப் ரொட்டீனில் எல்லாமே இருக்குது சார். சாப்பாடு மட்டும் கிடையாது. வாக் பண்ணுவோம், எங்கேயா கடைக்கு போகணுன்னா நடந்து தான் போவோம், ஃப்ரெண்ட்ஸ் கூட பேசும்போது சிரிச்சுட்டு தான் இருப்போம். எல்லாமே கலந்து தான் எங்ககிட்ட வருது. வெறும் சாப்பாடு இது வச்சு மட்டுமே வந்துட்டு ரொட்டீன் எங்களுக்கு நடக்கலை.
ஆ இதுக்கு எதுக்கு போய் எக்ஸசைஸ் பண்ண, இதுக்கு போய் ஜிம்முக்கு காசு கொடுக்கணும், நடந்து போய் வாங்கிட்டு வர வேண்டியதானே?
ஆ எதுக்கு ஜிம்மு காசு கொடுக்கணும்? சும்மா நடந்தால் போதும்.
ஆ இதெல்லாம் கேட்குறேன்.
சும்மா ஒரு பத்து நிமிஷம் நடந்தால் போதும் ரோட்டில். இல்லை காலையில் எழுந்திக்கிறாங்களா, அவங்க சொன்ன மாதிரி அஞ்சு மணிக்கு எழுந்திக்கிறாங்க, ஒரு ரெண்டு ரெண்டு மூணு நேரம் நடந்தால் போதுமே, எதுக்கு நம்ம இது பண்ணணும்?
ம்
வீட்டில் வந்துட்டு நான் வந்துட்டு எப்படின்னா ஒரு நாளைக்கு ஒரு ஆறு வேளையாக சாப்பிட்ருவேன் சார்.
ம்
ஏதாவது படம் பார்க்குறோமா, ஸ்நாக்ஸ் என் பக்கத்தில் இருக்கணும்.
நீங்கள் ஜஸ்ட் ஃபோர் தான், அவர் அதை சிக்ஸ் மீலாக சாப்பிட்றாரு. ம்
ஸோ நான் ஏதாவது படம் பார்க்குறேன்னா எனக்கு பக்கத்தில் ஸ்நாக்ஸ் இருக்கணும். இல்லை அம்மா ஏதாவது திட்டாங்கனாலும் நான் போய் ஃபஸ்ட்டு திறக்க கபோர்டு வந்துட்டு ஸ்நாக்ஸ் கபோர்டு தான். ஸ்நாக்ஸ் ஏதாவது இருப்பா சாப்பிட்ருவேன். இன்னொன்று வந்துட்டு ரெண்டு விஷ ரெண்டு நேரத்தில் வந்துட்டு ரொம்ப பசிக்கும். ஒன்று ரொம்ப சந்தோஷமானா பசிக்கும், சோகமானால் ரொம்ப பசிக்கும். அது வந்துட்டு என்னன்னே தெரியல, சின்ன வயசுலேருந்தே அப்படியே தான்.
ஓகே.
ஸோ இந்த லைஃப் ரொட்டீன் நான் வந்துட்டு கிட்டத்தட்ட எட்டு வருஷமாக வாழ்கிறேன் சார். இது வரைக்கும் எனக்கு சைடு எஃபெக்ட் நான் வந்துட்டு எதுவுமே வந்தது கிடையாது. எப் நினச்ச நேரத்தில் எங்கே வேணாலும் போய் சாப்பிடுவேன். டைமுக்கு டைம்லாம் சாப்பிட மாட்டேன். காலையில் மூணு மணி ஆனாலும் பிரியாணி கடை எங்கே இருக்குன்னு தான் தேடுவேன். தேடி போய் பிரியாணி சாப்பிடுவேன், என்ன தோணுதோ சாப்பிடுவேன். ஆனால் இது வரைக்கும் எனக்கு வந்துட்டு சைடு எஃபெக்ட்டோ அந்த மாதிரி எதுவுமே வந்து கிடையாது. என்ன பிரியாணி சாப்பிட்டதுக்கப்புறம் நடந்து வருவேன். ஸோ அந்த டைம்ல எனக்கு அந்த டைஜஷன் ப்ராப்ளம்லாம் வந்துட்டு கிளியர் ஆகிடும். ஸோ அவங்க சொன்ன மாதிரி தான் லைக் நல்ல மெ மென்று தான் சாப்பிடணும்பாங்க.
கார்லேயோ பைக்கில் பிரியாணி சாப்பிட்டு கார்லேயோ பைக்கில் வர தேவையில்லை, நடந்து வந்தீங்க செமிச்சிருங்கிறீங்க.
நடந்து வந்துடுவோம். ஏன் டைஜஷன் ஆகணுங்கிறாங்க. சரி, அன் அது அன்ஹெல்த்தி ஃபுட்டுங்கிறாங்க. சரி ஓகே பரவாயில்ல, நடந்து வருவோம். நடந்து வரும்போது ஆட்டோமேட்டிக்காக டைஜஷன் ஆக போகுது. அது எதுக்கப்புறம் அன்ஹெல்த்தி அது வந்துட்டு மாறப்போகுது. இன்னொரு விஷயம் வந்துட்டு அவங்க சொன்ன நல்ல மென்று தான் சாப்பிடணும்னு. எல்லாருமே நல்லா மென்று தான் சாப்பிடுவாங்க. யாரும் எடுத்து வாயில் வச்சோன்னே உள்ளே முழுங்கிட மாட்டாங்க. ஸோ அதுலேருந்து நான் ஒரே ஒரு பழமொழி, அது நம்மளுக்கு காமனாக எல்லாருக்கும் தெரிஞ்ச பழமொழி தான், அளவுக்கு மீறினால் அமிர்தமும் நஞ்சுன்னு தான் சொல்லுவாங்க. ஸோ ஓவர் ஹெல்த்தியும் ஆபத்து தான், ஓவர் அன்ஹெல்த்தியுமே ஆபத்து தான்.
சேம் திங் தான் சார். இப்போ வந்துட்டு அவங்களோட இயர்ஸ் வந்து கம்மி. இப்போ அவங்க என்ன சாப்பிட்டாலுமே இப்போ அவங்க ஃபிட்டாக இருக்கலாம். ஏன்னா அவங்க எக்ஸசைஸ் பண்ணுறதில்ல, ஜிம்க்கு போகிறதில்ல அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ அவங்க என்ன சாப்பிட்டாலும் ஓகே தான். நிறைய ஆயில் கூட சேர்த்து சாப்பிட்றாங்க. இதே அவங்க தேர்ட்டி இயர்ஸ்க்கு மேலே இல்லைன்னா ஒரு டுவெண்ட்டி எயிட் இயர்ஸ்க்கு மேலே கண்டிப்பாக அவங்களுக்கு ப்ராப்ளம் வரும்.
ம்
ஷியோராக சொல்லலாம்.
எங்கள் குடும்பத்தில் அஞ்சு ஆறு பேருங்க சார். என்னோட மாமியாவுக்கு வந்து தொண்ணூத்தாறு வயசுங்க சார். இன்ன வரைக்குமே நாங்கள் வந்து நல்லெண்ணெய், கடலெண்ணெய், தேங்காய், நெய் தோசைக்கு இன்றைக்கும் இந்த நாலும் கலந்து தான் நான் போட்டு குழந்தைங்களுக்கு நான் கொடுத்துட்ருக்குறேங்க நான். சரிங்களா? எங்கள் மாமியாவுக்கு தொண்ணூத்தாறு வயசுங்க.
அப்படின்னா நீங்கள் இந்த பக்கம்லாம் வந்து உட்காரணும்.
இல்லைங்க சார். சார் நீங்கள் நல்ல நல்லெண்ணெய், கடலெண்ணெய் இந்த நாலுமே அவசியம் சார். எப்படின்னு கேட்குறீங்களா?
கடல் கடலெண்ணெய் கடலெண்ணெயில் இருக்கிற கொழுப்பை வந்து நல்லெண்ணெய் த கரைச்சிருங்க உங்களுக்கு. தேங்காய்யும் நெய்யும் எதுக்கு அப்படின்னா நாலு சத்துமே நமக்கு வந்து உடம்புக்கு ரொம்ப அவசியங்க சார். குழந்தைங்களுக்கு நம்ம வந்து ஃபாஸ்ட் ஃபுட்டு அது இதுன்னு சொல்லிட்டு கொடுத்துட்டு இருக்கிறாங்க.
ஃப்ரூட் டே நான் வீக்லி ஒன்ஸ் ஃப்ரூ ஃப்ரூட் டேன்னு ஒன்று பார்க்குறேன் சார்.
ம்
அதில் மார்னிங் சிக்ஸ் ஓ கிளாக்லேருந்து ஈவினிங் சிக்ஸ் ஓ கிளாக் வரலும் வெறும் ஃப்ரூட் மட்டும்தான். ஒரு ஆப்பிள், ஆரஞ்சு, பனானா இந்த மாதிரி ஃபுல் டே ஃப்ரூட் மட்டும் சாப்பிடுவேன். அதுக்கப்புறம் வீக்லி ஆஹா weekly once, weekly one day.
டெய்லியுமா வாரத்தில் ஒரு நாளா? Weekly once.
அதே மாதிரி வீக்லி ட்வைஸ் வந்து இன்டர்மீடியட் ஃபாஸ்டிங் இருப்பேன்.
ம்
மார்னிங் டென் தேர்ட்டிக்கு சாப்பிட்டேன்னா ஈவினிங் செவன் ஓ கிளாக்குள்ளே முடிச்சிருவேன்.
ம்
இப்படி நான் மெயின்டைன் பண்ணனால என்னாச்சுன்னா எனக்கு பிபி சுகர் எல்லாமே பத்து வருஷமாக இருக்குது.
ம்
ஆனால் ஸ்டார்டிங்கில் ஹெச்பிஏஒன்சி எனக்கு சிக்ஸ் பாயிண்ட் த்ரீ இருந்தது. இப்போயும் எனக்கு சிக்ஸ் பாயிண்ட் ஃபைவ் சிக்ஸ் இந்த லெவலில் தான் இருக்குது. ஸோ இந்த நான் இந்த டயட் ஃபாலோ பண்ணுறனால நான் இப்போ தனியாக எங்கேனாலும், எனக்கு ஃபிஃப்டி நைன் ஆகுது சார், தனியாக எங்கேனாலும் நான் பாட்டுக்கு கிளம்பி கோயிலுக்கு போவேன், அங்கே போவேன், யாரையும் டிஸ்டர்ப் பண்ணாமல் நான் பாட்டுக்கு என் லைஃப் ஸ்டைல் வாழ்ந்துட்டுருக்கேன். இப்போ நம்ம சப்போஸ் நமக்கு இந்த இந்த டென் டென் இயர்ஸில் எனக்கு சுகர் வந்து ஃபுல்லும் ரைஸ் ஆயிருந்தது அப்படின்னா என்னால் ஒரு டம்ளர் தண்ணி ஒருத்தர் கொடுங்க அப்படின்னு நம்ம கேட்கறது கூட நமக்கு கஷ்டமாக இருக்கும். எடுத்து கொடுக்கறதுக்கு அவங்களும் ஒரு நாள் எடுத்து கொடுப்பாங்க, ரெண்டு நாள் எடுத்து கொடுப்பாங்க. அதுக்கப்புறம் அவங்க மூஞ்ச காட்டினாங்கன்னா நமக்கும் கஷ்டமாக இருக்கும், அவங்களுக்கும் கஷ்டமாக இருக்கும். ஸோ நம்ம முதல்ல நம்ம லைஃப் ஸ்டைலை வந்து கரெக்டாக பண்ணாதான் மற்றவங்களுக்கும் தொந்தரவு இல்லாமல் நம்மளும் தொந்தரவு இல்லாமல் வாழ முடியும் சார்.
இப்போ இவங்க எல்லாருமே வந்து அவங்க வந்து ரொம்ப சாக்ரிஃபைஸ் பண்ணுறது இது எல்லாமே வந்து சொசைட்டிக்காக தான் இருக்கோ, அவங்க பிடிச்சி பண்ணலையோ அப்படின்ற மாதிரி தோணுது.
அவங்க பிடிச்சி பண்ணலையோங்கிற மாதிரி இருக்கு.
அங்கே ஆமாம், இங்கே அவர்லாம் பார்த்தீங்கன்னா சொன்னார், எனக்கு பொண்ணு வந்து ரிஜெக்ட் பண்ணுருச்சு அதனால நான் கம்மி பண்ணிட்டேன். அவர் பொண்ணு ஒரு வேளை ஓகே சொல்லியிருந்தா அவர் இங்கே பக்கத்தில் உட்காந்து இருப்பார். ஸோ இந்த மாதிரி வந்து ஒரு நிர்பந்தத்தால் தான் வந்து நிறைய பேர் வந்து அதை ஒரு நிர்பந்தத்தால் தான் நிறைய பேர் வந்து அதை ஃபாலோ பண்ணுறாங்க.
மைக் பக்கத்தில் வச்சுக்கோங்க.
பட் இந்த சைடு பார்த்தீங்கன்னா அது அன்ஹெல்த்தியோ ஜங்கோ எல்லாமே எங்களுக்கு தெரியும், தெரிஞ்சு நாங்கள் எங்களுக்கு பிடிச்சதே இருக்கோம். பட் இங்கே எல்லாமே அந்த ஒரு க ஒரு ஃபோர்ஸ்னால தான் இந்த ஒரு லைஃப்பை சூஸ் பண்ணியிருக்காங்க. அதை பற்றி ஃபுல்லாகவே எதுவும் டெப்த்தாக தெரியாது அப்படின்ற மாதிரி தோணுது.
சார் டயட் டயட் சொல்கிறாங்கல்ல சார், டயட்னா என்ன? வேலை வேலைக்கு கரெக்டாக சாப்பிட்றது தானே டயட். அது ரெண்டு பேருமே தான் ஃபாலோ பண்ணிட்டு இருக்கோம். இப்போ நாங்கள் என்ன எல்லா வேலையுமா சாப்பிட்டுட்டு இருக்கோம்? நாங்கள் காலையில் சாப்பாடு காலையில் சாப்பிட்றோம், அதே தான் அவங்களும்.
ஐயோ
இப்போ என்ன கடுப்பா இருக்கு அப்படின்னா, அவங்க சொல்றதுல இயல்பா வாழக்கூடிய எங்களுடைய வாழ்க்கையின் மேல இப்படித்தான் வாழணுங்கிற ஒரு விதியை அவங்க வந்து திணிக்கிறாங்க.
ம் ம்
எங்களுக்கு அதுதான் முதல் கடுப்பே. இப்போ ஒரு எடுத்துக்காட்டுக்கு வச்சுக்கணும்னா, நிறைய பேர் சொன்னாங்க, ஒருவேளை உணவை காய்கறிகளை கனிகளை சாப்பிட்டு ஒருவேளை உணவை பூர்த்தி பண்ணிடலாம், இல்ல நட்ஸ் சாப்பிடலாம், ஒருவேளை உணவை இதை மட்டும் சாப்பிட்டு பூர்த்தி பண்ணா போதும்னு நினைக்கிறாங்க. சோறுனாவே அவங்களுக்கு கஷ்டமா இருக்கு. நீங்க தமிழர்களுடைய வரலாறை பாத்தீங்கன்னா, பெருஞ்சோற்று சேர உதியலாதன்னு ஒரு பெரிய பேரரசன், சேர பேரரசன் இருந்தான். மகாபாரதத்துல பஞ்சபாண்டவர்களுக்கும் கௌரவர்களுக்கும் பெரிய போர் நடக்கின்ற போது சோறா வடிச்சு வடிச்சு கொட்டி அந்த வடிநீர் எல்லாம் இந்த வீதியெல்லாம் போச்சான். அப்படியெல்லாம் சோறோடு வாழ்ந்த நம்முடைய தமிழர் பாரம்பரியம். தேனும் தினைமாவும் கனியும் கிழங்கும் ஊனும் உணவாக இருந்தது தமிழர்களுக்கு. அப்படி சோறு மேல இருந்த ஈடுபாட்டை பாதியே சாப்பாட்டு மேலதான் நம்ம தமிழர்கள் காட்டியிருந்தாங்க. அப்படி இருந்த வாழ்க்கைய இன்னைக்கு மாத்திட்டாங்க. சும்மா ஒரு எடுத்துக்காட்டுக்கு சொல்லுவோமே, இப்ப எதெல்லாம் ஆரோக்கியம்னு அவங்க கேட்கறாங்க, எந்த உணவெல்லாம் ஆரோக்கியமான வாழ்க்கை அப்படின்னு கேட்கறாங்க. நீங்க அன்றாடம் குடிக்கின்ற நீர் இருக்கு இல்லைங்களா, நீர் ஆகாரம், தண்ணி குடிக்கிறீங்களே, அது ஆரோக்கியமான தண்ணி தானா? இங்க இருக்கக்கூடிய தொண்ணூத்தைந்து சதவீத மக்கள் தினந்தோறும் இந்த சுத்திகரிக்கப்பட்ட நீர்னு சொல்றாங்க இல்லைங்களா, அந்த சுத்திகரிக்கப்பட்ட நீரை தினந்தோறும் குடிச்சு குடிச்சு மூட்டு வலி வந்து எலும்பு தேய்மானம் வந்து இறந்து போகின்ற சூழல் இருக்கு. கீழே பூமி தாயிலிருந்து அடியிலிருந்து வரக்கூடிய கனிம வளங்களோடு தேங்கிய நீரை நம்ம குடிக்க அசிங்கமா நினைக்கிறோம். இன்னைக்கு போத்தல்ல இருக்கக்கூடிய தண்ணீரை குடிச்சா இதுதான்ப்பா ஹைஜீனிக், இதுதான்ப்பா ஆரோக்கியம் நினைக்கிறோம். ஏதாவது ஒரு தெரு குழாய்கள்ல வரக்கூடிய நீரை புடிச்சு அருந்தும் போது அவனை இந்த சமூகம் எப்படி, நான் வந்து இயல்பா இருக்கேன், எண்ணம் போல வாழ்றேன், எங்க தண்ணி கிடைச்சாலும் குடிக்கிறேன், அந்த தண்ணீரை அருந்துபவனை பார்க்கின்ற சமூகம் எப்படி சொல்லுது, இதெல்லாம் ஹைஜீனிக் இல்லை, இது என்ன எப்படின்றான் அப்படின்னு சமூகம் சொல்லுது. சமூகம் இதுதான் வாழ்க்கைக்கான விதி, நீங்க இப்படித்தான் வாழணும், இப்படித்தான் இருக்கணும் அப்படின்னு எந்த விதிமுறையும் கிடையாது. இந்த சமூகத்தில் எந்த உணவை வேண்டுமானாலும் உண்ணலாம், அப்படித்தான் நம் முன்னோர்கள் உண்டார்கள். அந்த உணவை செரிப்பதற்காக தன்னுடைய வேலையில அந்த உணவுக்கான செரிமான சேவைகளை செய்வாங்க. இன்னைக்கு நீங்க அந்த நேரத்தை ரெண்டு மணி நேரம் மூணு மணி நேரம்னு ஜிம்முல கொண்டு போய் WorkOut பண்றீங்க. பிடிச்ச உணவு சாப்பிட்டு பிடிச்ச வேலையில பிடிச்ச மாதிரி வேலை செஞ்சு உடல்ல இருக்கக்கூடிய கலோரிஸை வந்து இதுன்னா உடம்பு நல்லா இருக்கும். இப்ப நான் ஒரு ஹிஸ்டரி சார்ந்த விளாக் பண்ணிட்டு இருக்கேங்க ஐயா. தொடர்ந்து நிறைய மலை முகடுகளுக்கெல்லாம் பயணப்பட வேண்டியிருக்கும், நிறைய கோயில்களுக்கெல்லாம் பயணப்பட வேண்டியிருக்கும். அங்க கிடைக்கின்ற உணவை தான் எடுத்துக்க முடியும், அங்க கிடைக்கின்ற நீரை தான் அருந்த முடியும். ஆனா எங்களை பார்க்கின்ற போது இவங்களுக்கு என்னன்னா, என்ன இப்படி இருக்காங்க, ஏன் சமூகத்துல வந்து இவங்க ஒரு மாதிரி இருக்காங்க அப்படிங்கிற ஒரு மன மனம்போக்குல பாக்குறாங்க. இந்த மனநிலையை சமூகத்திலிருந்து முற்று முழுதா மாத்தணும். எல்லா மனிதர்களும் மனம் போன போக்குல எண்ணம் போல நல்ல வாழ்க்கையை வாழ்வாங்க. அதை நீங்களும் ஏத்துக்கங்கன்னா சொல்ல வரோம், அவ்வளவுதான்.